Hi friends, welcome to R S D healthy kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க. எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த விஷயத்தெல்லாம் நம்ம தூக்கி போட்டுட்டோமே, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதெல்லாம் வச்சு இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இது மாதிரி ஆஃபரில் போட்டுட்டாங்க. இது மாதிரி சோப்பு டப்பா நம்ம வாங்குவோம். நமக்கு இது மாதிரி தான் கொடுப்பாங்க. அதாவது மூணு வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க இல்லையா? இந்த டப்பாவை நம்ம எடுத்துகிட்டு தூக்கி தான் போடுவோம். இதை நம்ம என்ன பண்ணலான்னா, நெக்ஸ்ட் டைம் இதை வாங்கினீங்கன்னா தூக்கி போடாமல் இதில் நீங்கள் நம்ம கர்ச்சிப்லாம் வச்சுருப்போம். கர்ச்சிப்பு வந்து நம்ம சென்ட் அடிச்சுட்டு போவோம் வாசனையாக இருக்கிறதுக்கு. அதுக்கு நீங்கள் இந்த பாக்ஸ்க்குள்ளே வச்சிங்கன்னா அந்த பாக்ஸில் வந்து சோப்பு வச்சுருந்தாலும் வாசனைங்க நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் வந்து அடுக்கி வைக்கலாம். இது வந்து கர்ச்சிப் ஒண்டி இல்லைங்க, சின்ன பசங்க சாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, சாக்ஸ் கூட நம்ம வந்து மடித்து இதில் வைக்கலாம். நமக்கு அது நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இது மாதிரி அடுக்கி வைக்கும்போது நமக்கு ஒரு ஆர்கனைசரும் நல்லா கிடச்சிருச்சு பாருங்கள். நமக்கு ஒரு அந்த வந்து இடமும் நமக்கு சேவ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்த்திங்கன்னா, நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி காலியான மாத்திரை கவர் இருக்கும் இல்லையா, இதில் வந்து நம்ம இது என்ன பண்ண போகிறோமோ, இது கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னா, இது மாதிரி டேப் இருக்குது நம்ம வீட்டில் வச்சுக்கோங்களேன். அந்த டேப்பை எடுக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். அது போய் எங்கே இருக்குன்னே தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம் அதை எடுக்கும் போது. அதுக்கு இது மாதிரி நீங்கள் இது இந்த ஸ்லிப்பில் வந்து கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி சில்வர் கலரில் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த டேப்பில் இப்படி ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா தெரியும் எங்கே அந்த வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குன்னு. அப்போ நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்படி இது மாதிரி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த டூத் பிக் இருக்குல்ல, சின்ன குச்சி, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கரம் மசாலா கறி மசாலா வாங்கும்போது நமக்கு ஒரு சின்ன பாட்டில் நம்ம கொட்டி வைப்போம். இது மாதிரி கொட்டி வைக்கும் போது நமக்கு வந்து டேட் ஆஃப் மேனுஃபேக்சரிங்னு தெரியாமல் இருக்கலாம். நம்ம எப்போ கொட்டி வச்சோன்னு தெரியாமல் அதை யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா என்னென்னா, இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கொட்டிட்டு அந்த கவரை தூக்கி போடாதீங்க. தூக்கி போடாமல் இப்போ நமக்கு வந்து அது என்னன்னு கூட நமக்கு தெரியாது. இது வந்து க கறி மசாலா, அது வந்து கரம் மசாலான்னு சிலருக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம்னா, இதை ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே டேட் ஆஃப் மேனுஃபேக்சரிங் இருக்குல்ல, அதை சேர்த்து கட் பண்ணிடாதீங்க. அது தனியாக நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது நம்ம அப்படியே அந்த பாக்ஸில் ஒட்டிக்கலாம். எப்படின்னா நீங்கள் கம் இருந்தால் கம்மில் கூட ஒட்டிக்கலாங்க, இல்லைன்னா டபுள் டேப் இருந்தால் டபுள் டேப்லேயும் ஒட்டிக்கலாம். நான் வந்து சில டேப்பில் ஒட்டுறேன். இது மாதிரி சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். சில டேப்பில் இந்த முனையில் ஒன் இந்த முனையிலையும் அந்த பக்கத்தில் இருக்க அந்த பக்கம் இருக்க முனையிலையும் நம்ம ஒட்டிக்கிட்டோன்னா அது பாட்டுன்னு இருக்கும். நம்ம வாஷ் பண்ணும்போது கூட எடுத்துகிட்டு கூட வாஷ் பண்ணலாம்.
ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போது அந்த டேட் ஆஃப் மேனுஃபேக்சரிங் அந்த அந்த பின்னாடி இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பின்னாடி இருக்க பாருங்கள், நம்ம அதை வந்து தனியாக சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது மேனுஃபேக்சரிங் டேட்டு எல்லாமே இருக்கிறத எடுத்துகிட்டு இது மாதிரி நீங்கள் டேப் டபுள் டேப் இருந்தாலும் நீங்கள் ஒட்டிக்கலாம். நீங்கள் டேப் டபுள் டேப் இல்லைன்னும் போது இந்த டேப்பே நம்ம இது மாதிரி நீங்கள் ரெண்டும் சேர்த்து மாதிரி ஒட்டினா நமக்கு அந்த பக்கமும் ஒட்டுற மாதிரி இருக்கும், ஃப்ரண்ட்லேயும் ஒட்டுற மாதிரி இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதை ஒட்டிட்டு மேலே இப்போது இதை ஒட்டிட்டிங்கன்னா அது பார்த்துன்னு இருக்கும். நமக்கும் தெரியும் இதை வந்து எப்போ நமக்கு இது முடியுது, அதாவது மேனுஃபேக்சரிங் டேட் முடியுதுன்றதை நம்ம ஈஸியாக நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி உளுந்தம்பருப்பு துவரம்பருப்புலாம் நம்ம பாட்டிலில் கொட்டிட்டு இந்த கவரை தூக்கி தான் போடுவோம். இதை தூக்கி போடாதீங்க, இது சூப்பராக நம்ம யூஸ் பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் ட்ரேயில் பாக்ஸ்லாம் வைப்போம் இல்லையா, அதாவது மளிகை சாமான் கொட்டின பாக்ஸ்லாம் வைப்போம். அதுக்கு வந்து கீழே பேப்பர் தான் போடுவோம். நீங்கள் இது மாதிரி அதுக்கு சைஸ் தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு அதில் வைக்கும் போது நமக்கு இது ரீயூஸ் கூட பண்ணிக்கலாம், அழுக்கும் சீக்கிரமாக ஆகாது. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெரிய ட்ரே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இதுலேயும் நீங்கள் வந்து இந்த உளுந்து கவர்லாம் இருக்கு இல்லையா, இந்த சில்வர் மாதிரி இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இது, இதை யூஸ் பண்ணலாம். இதில் இன்னொன்று நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது பேப்பர், நமக்கும் பேப்பர் பேக் மாதிரி வரும், இந்த ஜிப்டோ இல்லைன்னா வேறு எதில் பேப்பர் பேக் வரும் இல்லையா, அதை நம்ம என்ன பண்ணலான்னா இது சைஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நியூஸ் பேப்பர் போடுறதுக்கு இது வந்து சூப்பராகவே இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் வந்து ஷெல்ஃபில் கூட போடலாங்க, நல்லாயிருக்கு. நமக்கு வந்து நம்ம இது இருக்கு இல்லையா, அட்டை போடுற அட்டை மாதிரியே இருக்குது. நம்ம நோட்டுக்கெலாம் அட்டை போடுவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சைஸ்க்கு தகுந்தா கட் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் பாட்டில் வைக்கும் போது வந்து நீங்கள் கீழே நம்ம எண்ணெய் வைக்கும் போது கீழே வந்து நம்ம எண்ணெய் வந்து சிந்தி ஒரு மாதிரி ஆகிடும். அதுக்கு நம்ம இது மாதிரி இந்த உளுந்து நம்ம கட் பண்ணோம்ல உளுந்து கவரு, அதை நம்ம வச்சுட்டு கூட வைக்கலாம். நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்றது தான் இதில் வந்து மெயின். நம்ம எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யோசித்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து மணியும் சேவ் ஆகும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா,
நம்ம அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுவோம். அந்த ஒயர் வந்து கச்சாமச்சான்னு இருக்கும். அடுத்த தடவை எடுத்து யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சிக்காக இருக்கும். அதுக்கு இந்த அயன் பாக்ஸ் ஒயரை இது மாதிரி நல்லா சுற்றிக்கோங்க.
ஃபிக்ஸ் பண்ண மாதிரி நம்ம வச்சிடலாம். இது மாதிரி வைக்கும் போது நமக்கு எடுக்கிறதுக்கோ அது திருப்பி யூஸ் பண்ணுறதுக்கோ ரொம்ப சிரமமாக இருக்காது, ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் அந்த ஃப்ளக் பாயிண்ட்டை இது மாதிரி நீங்கள் நான் வீடியோவில் சொல்கிற மாதிரி பா பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் அதில் சொருகிட்டிங்கன்னா நமக்கு அப்படியே நிற்குங்க. நம்ம என்ன பண்ணாலும் அது வந்து கீழே விழாது. நம்ம தேவைப்படும் போது எடுத்துகிட்டு திருப்பி அது மாதிரி சுற்றி வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்கு. நிறைய பேர் வீட்டில் வந்து அயன் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டுவாங்க. அது வந்து அந்த ஒயர் வந்து கச்சாமச்சான்னு கிடக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி எங்கேயாவது வெளியில் போகிறோம்னா சார்ஜர் நம்ம எப்படி இருந்தாலும் எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போகும்போது எங்கேயாவது வச்சுருவோம். நம்ம எங்கே வச்சிருவோம் ஞாபகமே இருக்காது. ஒயர் தனியாக, இது தனியாக, தனித்தனியாக வந்துடும். அதுக்கு நீங்கள் இது மாதிரி ரோல் பண்ணி இது மாதிரி நீங்கள் வைக்கலாம். அது பார்த்திங்கன்னா தெரியுதா? இதுவும் சில டைம் நம்ம பேக்கில் வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த அந்த ஒயர் வந்து தனித்தனியாக வந்துடும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா, இது மாதிரி நம்ம பேப்பர் பேக்கில் வருது இல்லையா, இந்த அந்த புடியில் இருக்க பாருங்கள், அது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நீங்கள் இதுக்குன்னு இல்லை, நம்ம நிறைய விஷயத்துக்கு இதை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி கட்டிட்டு நம்ம இது மாதிரி சுற்றி விட்டுட்டோம்னா அது பாட்டு ஸ்ட்ராங்காக நிற்கும். நம்ம பேக்கில் வந்து எங்கே வச்சாலும் அந்த ஒயரும் அந்த ஃப்ளக்கும் தனித்தனியாக வராது. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கண்ணாடி வாங்கும் போது, அதாவது பவர் கிளாஸ் வாங்கும் போது இது எல்லா கடையிலுமே ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. ஒருத்தர் வந்து நம்ம வீட்டில் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் இந்த மாதிரி கண்ணாடி போடுறவங்களா இருந்தால் வாங்கும்போது நமக்கு இது நிறையவே இருக்கும், சும்மாவே தான் இருக்கும். அது சூப்பரான ஒரு ஐடியா பண்ணலாம். அதுக்கு நம்ம எங்கேயாவது ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் வெளியில் போகிறோன்னும் போது நமக்கு தேவையான மேக்கப் திங்ஸை இதில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். நமக்கு வந்து இடமும் சேவ் ஆகும். நமக்கு வந்து எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். ஒரு ரெண்டு நாளுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, பேக்கில் ஹேண்ட் பேக்கில் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு ஒன்று ஒன்றா தேடிட்டு இருப்போம். அதுக்கு இது மாதிரி ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா நமக்கு அது எதுவுமே கீழே விழாமல் கரெக்டாக நமக்கு இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். பாருங்கள், அந்த பொட்டு கூட நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அவ்வளோதான். எல்லா எல்லா திங்ஸுமே ஒன்று ஒரே சின்ன பாக்ஸில் நமக்கு அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கம்மல் வந்து சின்ன பசங்களுக்கு நிறைய வாங்கியிருப்போம். அது வந்து எல்லாமே ஒரே பாக்ஸில் இது மாதிரி போட்டு வைக்கும் போது நமக்கு ஒன்று ஒன்றா எடுக்கும் போது நமக்கு தே ஒரு அர்ஜென்ட்டுக்கு எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து அதை எடுக்கும் போது ரொம்ப டென்ஷன் ஆகும், எங்கே எது இருக்குன்னே தெரியாது. இதுக்கு ஒரு சூப்பரான டிப்பு. இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது நம்மக்கிட்ட சேஃப்டி பின் இருக்கும் இல்லையா, இது மாதிரி சேஃப்டி பின் சின்னது பெருசு எதுனாலும் சரி எதுனாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது இந்த கம்மலில் நம்ம இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு வைக்க போகிறோம். அதாவது ஜோடி ஜோடியாக நம்ம இது மாதிரி சேஃப்டி பின்னில் போட்டு வைக்கும் போது அது என்ன பண்ணாலும் நமக்கு தனித்தனியாக ஆகாது, ஈஸியாக இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இது மாதிரி நம்ம எல்லாமே நம்ம இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது வந்து கம்மல் ஒண்டி இல்லைங்க, செயின், ஏதாவது மோதிரம் எது இருந்தாலுமே நம்ம இது மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தெரியுது அது பாருங்கள், அந்த பின்னை நம்ம எடுத்தோன்னா அந்தந்த செட்டு அப்படியே இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போகிற லைக் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு யூடியூப் இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.